Hey drama lovers, welcome to Mr. Sha dramas. நான் வந்து பகலில் ரெக்கார்ட் பண்ணுறதுனால என்னென்ன சோதனைகளை சந்திக்கிறேங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படின்னு அவனே தனியாக பேசிகிட்டு இருக்கான். ஆனால் நான் மட்டும் ஏன் இந்த ஒர்க் பண்ண ஜின்னா பார்த்ததும் உன்னை பிடிக்கும்னு சொன்ன தெரியும், அதெல்லாம் விஷயம் இல்லைன்னு சொல். அப்புறம் நீ என்ன லவ் பண்ணிட்டு போறா? ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டா இன்னைக்கு ஏதாச்சும் ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் அப்போ ஏன் இன்னைக்கு ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் அப்போ ஏன் இன்னைக்கு ஃபுல்லாக சிரிக்கிறேன்னு கேட்குறான். ஹீரோ கேட்கணுமேன்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்க ஹீரோவும் பின்னாடியே வந்து பார்க்குறான். லிஃப்ட் தேர்ட். அப்புறம் ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் ஹீரோவும் ஜின் கையை பிடிச்சிட்டு நான் வெயிட் பண்ண. நெக்ஸ்ட் டே நியூ கமரை விசாரிக்க கூட்டிட்டு வராங்க. ஹீரோ விசாரிக்கிறான். ஓல்டு ஜினும் யங் ஜின் என்ன மீட் பண்ண நியூ கமரும் எப்படி கொலைகாரனை கண்டுபிடிப்பேன்னு கேட்குறான். நியூ கம் அவளுக்கு ஒரு ஸ்மெல் எடுத்திருக்கோம்ல, அதை ஜின்னும் அவளுக்கு ஒரு ஸ்மெல் எடுத்திருக்கோம்ல அந்த கார் பக்கத்துல, அதை சொல்றான். நியூ ட்ரக்ஸ் வாங்கினவங்க லிஸ்ட்டை தான் பார்க்குறான். கட் பண்ணா ஆஃபீஸில் ட்ரக்ஸ் வாங்கினவங்க லிஸ்ட்டை தான் பார்க்குறாங்க. ஜின்னு இது எல்லாமே உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? ஜின்னும் ஒன்றா ஒர்க் பண்ணும் அவ்வளோதான். ஜின்னும் பிடிச்சி கற்றுக் கொடுத்துட்டு கமர் கொண்டு கட் பண்ணா நியூஸ்ல சம்மந்தப்பட்டிருக்கான் அப்படின்னு போடுறாங்க. கட் பண்ணா நியூஸ்ல ஓல்டு டிடெக்டிவ்க்கு ஒருத்தர் கால் பண்ணி ஓல்டு டிடெக்டிவ்க்கு ஹீரோவும் அதான் எல்லாம் கேட்டியே, இப்போ அவன் கொலைக்கா